அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான இந்த சீசனில் இந்த பாயாசம் செஞ்சு சாப்பிட்ருங்க, இல்லைன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்டான ஜவ்வரிசி மாம்பழ பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி ஒன்றரை கப் அளவு எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு நூற்றம்பது கிராம் அளவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். நாலு மாம்பழம் எடுத்துருக்குறேங்க. நான் இன்றைக்கி செந்தூர மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். செந்தூர மாம்பழம் நல்லா மணமாகவும் அதே சமயத்தில் நல்ல இனிப்பாகவும் இருக்கும். உங்கள்கிட்ட என்ன மாம்பழம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை ரெண்டு தடவை இந்த மாதிரி கழுவிட்டு நம்ம வேக வச்சிடலாம். மாம்பழம் இந்த சைஸ் மாம்பழம் நாலு எண்ணெய் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா தோல் சீவிட்டு அந்த பல்ப் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை வேக போட்டுட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்கிறப்போ உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இனிப்பு தன்மையை ஈக்குவலாக காமிக்கும், திகட்டாது. இப்போ ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஜவ்வரிசி ஊற வச்சா போதும், நல்லாவே வெந்துடுங்க. ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது இடைக்கிட நல்லா ஜவ்வரிசியை கிளறி விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இப்போ மாம்பழம் நம்ம பல்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தோல் சீவிட்டு அந்த சதப்பகுதியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை இப்போ நல்லா வெந்துடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மாம்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கும் இந்த பாயாசம் நல்லாயிருக்கும். கூலிங்காக சாப்பிட்றதுக்கும் அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. மாம்பழம் இப்போ நல்லா அந்த பல்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச மாம்பழ சதப்பகுதிகளை சேர்த்துடலாம். இது கூடவே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு மூணு பொருள் சேர்க்குறேன். இன்னும் நல்லா எம்மியாக கொடுக்குறதுக்காக அந்த பொருள் வந்து சேர்க்குறேங்க. மாம்பழம் நல்லாவே இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு ஸ்பூன் மாத்திரம் ஜவ்வரிசிக்கு அளவாக நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாம்பழம் எப்படி இருக்குதுன்னு கவனித்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரையோட ஏலக்காய் தூள் ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்க்குறேன்னு சொன்னது பால் பவுடர் தாங்க. இந்த மாம்பழத்தை நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்குறது இந்த பால் பவுடர் தான். ரெண்டு ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கால் டம்ளர் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன சின்ன துண்டுகள் இருந்தால் கூட பரவாயில்ல, சாப்பிடும்போது அந்த மாம்பழம் அந்த துண்டுகள் வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே ஜவ்வரிசியும் நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ சதப்பகுதியை சேர்த்தடலாம். சேர்த்துட்டு நீங்கள் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லாவே கிளறி விடுங்க. மாம்பழத்தை லைட்டாக அந்த ராஸ்மெல் போக நம்ம கிளறி விட்டால் தான் அந்த ஜவ்வரிசியும் மாம்பழ சதப்பகுதியும் ஒன்று போல் வெந்து நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் காய்ச்சி வச்சு ஆற வச்சுருந்த பாலை ஒரு கால் டம்ளர் சேர்த்து அந்த மிக்சி ஜாரை அலசி நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா நல்லா ஒன்று போல் அந்த ஜவ்வரிசியோட இந்த மாம்பழம் நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கிளறுனா போதும். இந்த ஸ்டேஜில் இனிப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு பக்க பத்தலை அப்படின்னா சர்க்கரை சேர்த்துட்டு இன்னுமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது நெய் இப்போ ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கிற முந்திரி பருப்பு மட்டும் தாளிச்சுக்கலாங்க. இதுக்கு திராட்சை வந்து சேர்த்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் மாறிடும். முந்திரி பருப்பு நல்லா தாராளமாகவே கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொன்னீர் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நம்ம நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கொதி வர்ற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டிங்கன்னா போதும். சூப்பரான மாம்பழ ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சுங்க. சூடாக சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பெரியவங்க வந்து கூலிங்காக சாப்பிட்றதுக்கு நம்ம விரும்ப மாட்டோம். சுட சுட பாயாசம் குடித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் குழந்தைங்க கூலிங்காக வேணும்னு ஆசைப்படுவாங்க. கூலிங்காகவும் சர்வ் பண்ணிப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சுவையான மாம்பழ ஜவ்வரிசி பாயாசம் வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.